லாவோட்சு முரண்பாடுகளுக்கு இடையே இருக்கிற வாழ்க்கையை தெளிவுபடுத்திக் கொண்டே இருந்தார். அவர் சொன்னார், எவன் ஒருவன் அடக்கமாக இருக்கிறானோ அவனை எல்லோருக்கும் அடையாளம் தெரிகிறது. எவன் ஒருவன் தான் உண்மையாக இருக்கிறானோ அவன் சரி என்று மக்கள் உணர்வுகிறார்கள். யார் தற்பெருமை பேசிக் கொள்வதில்லையோ அவன் தகுதியுள்ளவனாக இருக்கிறான். எவன் தன்னை புகழ்ச்சி செய்து கொள்வதில்லையோ அவன் தாக்கு பிடிக்கிறான் என்று சொன்னார். வெளியே காட்டிக்கொள்ளாமல் இருக்கிற மனிதனைத்தான் மனிதர்கள் விரும்புகிறார்கள். எப்போதும் தன்னை காட்டிக்கொள்ள விரும்புவது ஒரு கூழாங்கல்லாகத்தான் இருக்கும். மறைத்து கொண்டு பூமியின் அடியிலே வைராகியத்தோடு காத்திருப்பதுதான் வைரமாக முடியும். நாம் வெளிக்காட்டுவதில் அல்ல, நான் பேசுவது உண்மை என்று சொல்வதில்லை, அவன் பேசுவது உண்மை என்பதை உலகம் அடையாளம் கண்டுகொள்ளும். நம்மை பற்றி நாம் பெருமை பேசிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் காலியாக இருப்பவன் தன்னை நிறைத்துக் கொண்டிருக்கிறான். இங்கே பேசிய திரு உதயசங்கர் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஓர் அறையை எப்படி நிரப்பலாம்? அறையை ஒளியால் நிரப்பலாம், இசையால் நிரப்பலாம், மனத்தால் நிரப்பலாம். அந்த அறையை வெறுமனே வைத்திருந்தாலும் அது காற்றால் நிரம்பி இருக்கிறது. அறை நிரம்பிதான் இருக்கிறது, நாம் தான் காலியாக இருக்கிறோம். இதை உணர்வது மிகவும் முக்கியம் என்பதை லாவோட்சு குறிப்பிட்டார். அதை போல அவர் தெளிவுபடுத்துகிற இன்னொன்று, ஒரு கோப்பையிலே நீரை ஊற்றுகிற போது முழுவதுமாக ஊற்றாதீர்கள், விளிம்பு வரை ஊற்றாதீர்கள், சற்று இடம் இருக்கட்டும். ஏன் முழுமையாக ஊற்றக்கூடாது? முழுமையாக ஒரு கோப்பையிலே ஊற்றினால் அதை நீங்கள் தூக்கி குடிக்கிற போது உங்கள் மீது சிந்தும். சற்று காலியாக வைத்திருப்பதுதான் நல்லது. அனைத்தையுமே நீங்கள் நிரப்பினால் அது முழுமையான மகிழ்ச்சியாக இருக்கு. சற்று இடம் இருக்க வேண்டும். நீங்கள் தஞ்சை பெரிய கோயிலிலே பதிக்கப்பட்டிருக்கிற கற்களில் நூத்தி எட்டு நடனக்கரணங்களை செதுக்கி இருக்க வேண்டும். ஆனால் நூத்தி எட்டு செதுக்கப்படவில்லை. ஏன்? அனைத்தையும் செதுக்கி இருப்பதை விட சிலவற்றை காலியாக வைத்திருப்பது இன்னும் அழகு. கலைக்கு முடிவில்லை என்பதை உணர்த்துகிற ஒன்று. அதை போல ஒரு கத்தியை முழுமையாக கூர்மைப்படுத்தாதீர்கள், உடைந்து விடும் என்கிறார். சற்று மொன்னையாக வைத்திருங்கள். பென்சில் சீவியவர்களுக்கு தெரியும், கூரான நுனி இருந்தால் எழுதுகிற போது உடைந்து விடும் என்று. சற்று அது இடைவெளி இருக்க வேண்டும். அதனால் தான் சொன்னேன், நூறு சதவிகிதம் தூய்மையான தண்ணீர் குடிப்பதற்கு பயன்படாது. சில தாது பொருள்களும் சேருகிற போதுதான் தண்ணீருக்கு ருசி கூடுகிறது.
இதே தத்துவத்தை ஒரு முறை கன்ஃபியூஷியஸ் தன்னுடைய சீடர்களோடு போகிற போது உணர்ந்தார். ஒரு கோயிலிலே ஒரு பாத்திரம் இருந்தது. அந்த பாத்திரத்தை குறைந்த அளவு தண்ணீரால் நிரப்பினார்கள். அது ஒரு பக்கம் சாய்ந்தது. முழுவதுமாக தண்ணீரில் நிரப்பினார்கள், மறுபக்கம் சாய்ந்தது. சரியான அளவு நிரப்பினார்கள், அது நேராக நின்றது. நம்மை கூட முழு நேரமும் படிப்பது, முழு நேரமும் உழைப்பது என்று யார் நினைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் சாதிக்க முடியாது. சற்று இடைவெளி விட்டு, சற்று இளைப்பாறுதல் செய்து, சற்று அசை போட்டு, படித்தவற்றை நினைவுபடுத்தி, சற்று பகிர்ந்து கொண்டு, அவர் சொன்னார் அல்லவா, பகிர்ந்து கொள்வதற்குத்தான் புத்தகங்கள் என்று. ஒரு கிராமிய கதை எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஒரு பெண் சகல நேரமும் படித்துக் கொண்டே இருப்பாள். அப்படி அவள் படித்துக் கொண்டே இருந்தாலும் கணவன் வந்து கேட்கிற போது ஒரு கதையை கூட சொல்ல மாட்டான். அவள் படித்த கதைகளில் இரண்டு, கணவன் இல்லாத போது ஒன்று செருப்பானது, ஒன்று குடையானது. கணவன் திரும்பி வருகிறான், இந்த குடை யாரது, செருப்பு யாரது என்று சந்தேகப்படுகிறான். அப்போது அவள் சொன்னால், யாரும் வரவே இல்லையே. சந்தேகப்பட்டு கோபித்துக் கொண்டு அவன் அந்த ஊரிலே இருக்கிற மலையிலே இருக்கிற உச்சி கோயிலுக்கு சென்று படுத்து விடுகிறான். இவளுக்கோ சோகம், கணவன் போய்விட்டானே என்று. அங்கே ஒவ்வொரு வீட்டிலும் அணைக்கிற விளக்குகள் ஒவ்வொன்றாக கோயிலுக்கு வந்து சேர்ந்தன. ஒரே ஒரு விளக்கு மட்டும் வரவில்லை. அந்த விளக்கு தாமதமாக வந்தது. அந்த விளக்கிடம் மற்ற விளக்குகள் எல்லாம் கேட்டன, என்ன ஆயிற்று என்று. அப்போது அந்த விளக்கு சொன்னது, நான் இருந்த வீட்டில் கணவன் மனைவிக்கு சண்டை. என்ன சண்டை? மனைவி படித்துக் கொண்டே இருக்கிறாள், ஆனால் கதைகளை கணவனிடம் பகிர்வதில்லை. அதனால் கணவன் கோபித்துக் கொண்டு விட்டான். இதனால் விளக்கை அரிக்க தாமதமானது, அதனால் தாமதமாக வந்தேன். படித்த கதைகள் தான் குடையாகவும் செருப்பாகவும் ஆயின. ஏனென்றால் பகிர்ந்து கொள்ளாததால் அவை எப்படி குடையாயின செருப்பாயின என்பது நாட்டுப்புற கதை. ஆக பகிர்ந்து கொள்வதில் தான் இருக்கிறது என்பதால் எல்லா நேரமும் தன்னை பணி நிமித்தமாகவோ படிப்பு நிமித்தமாகவோ ஒருவன் செலுத்திக் கொண்டிருந்தால் அந்த கூர் ஆன கத்தி உடைவதைப் போல உடைந்துவிடும் என்பதை லாவோட்சு குறிப்பிட்டார். அவர் எப்படிப்பட்ட நிர்வாகம் நடக்க வேண்டும் என்று சொன்னார். யார் நிர்வாகம் நடத்துகிறார்களோ அவர்கள் யாரென்றே தெரியாமல் இருப்பதுதான் தலை சிறந்த நிர்வாகம் என்றார்.